ஸ்ரீலங்கன் முன்னாள் தலைவர் நிஷாந்த் விக்ரமசிங்க கைது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் ஆண்டனி நிஷாந்த் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபர் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் இதன் போது உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, ஊழல் மோசடி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணை அமைவாக ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆண்டனி நிஷாந்த் விக்ரமசிங்க ஊழல் குற்றங்களை புரிந்திருப்பதாக தெரிவித்து கைது செய்யப்பட்டார். அவர் நேற்று வெள்ளிக்கிழமை நண்பகல் நாவல பகுதியில் வைத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபருக்கு எதிராக மூன்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இதற்கமைய இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மலேசியாவின் கோலாலம்பூர் விமான நிலையத்தில் இருந்து கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான யூஎல் முன்னூற்று பத்தொன்பது விமானத்தின் பயணப்பாதையை மாற்றி அமைப்பின் ஊடாக இலங்கை அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட நான்காயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு அமெரிக்க டாலர் நட்டத்தை ஏற்படுத்தியமை, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி மாலத்தீவிலிருந்து இலங்கை வந்து பிரான்ஸ் நோக்கி புறப்படவிருந்த இலங்கை ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான யூஎல் ஐநூற்று அறுபத்தி மூன்று விமானத்தில் எழுபத்தைந்து பயணிகளை ஏற்றி அனுப்பியமை ஊடாக அரசாங்கத்துக்கு பத்தொன்பதாயிரத்து நூற்று அறுபது அமெரிக்க டாலர் நட்டத்தை ஏற்படுத்தியமை மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி கட்டுநாயக்க பதினெட்டாம் இலக்க மைதானத்தில் முன்னாள் ஜனாதிபதியின் தேர்தல் பிரசார கூட்டத்துக்கு பன்னிரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவிட்டமை உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாகவே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நேற்று தினம் மன்றில் அறிவித்தது. இதற்கமைய இந்த சந்தேக நபர் எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் நேற்று தினம் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.